அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் HareeshMecodeN's. அன்பர்களே, நவராத்திரி நாம் எல்லோரும் கொண்டாடுகின்றோம். மிகச் சிறப்பாக நவராத்திரி கொண்டாட்டங்கள் எல்லோரும் கொண்டாடுவீர்கள். எங்கள் வீட்டிலும் நவராத்திரியை அழகாக கொண்டாடுகின்றோம். பல வருடங்களாக செய்து வருவது போல அழகாக கொலு வைத்து நவராத்திரியை கொண்டாடுகின்றோம். இந்த முறை எங்களுடைய கொலுவை இந்த வீடியோவிலே பாருங்கள், வாருங்கள். இவர்தான் மாமா, இவர் மாமி. இவர்கள் இரண்டு பேரும் தான் நம்மை வரவேற்பவர்கள், தேவியையும் வீட்டுக்குள்ளே வரவேற்பவர்கள். ஆகவே அவர்களுக்கு வீட்டினுடைய தலைவாசலிலே இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நாம் நமது மேற்கோடு பிருந்தாவனம் வீட்டினுடைய நவராத்திரி கொலுவை பார்க்க வந்திருக்கின்றோம். வாருங்கள், வீட்டுக்குள்ளே போகலாம். கதவே திறந்துடுவாய் கதவே. ஆஹா, கண்ணபிரானுடைய முதல் காட்சி இதுதான் நம்முடைய கொலு. நவராத்திரி என்பது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒரு சனாதன தர்மத்தினுடைய பண்டிகை. இறைவனை உலகிலேயே பரிபூரண சுதந்திரத்தோடு விரும்பும் வண்ணத்திலே வழிபட உரிமை தந்துள்ள ஒரே தர்மம் நமது சனாதன தர்மம். அதிலே பெண் தெய்வ வழிபாடுக்கு முக்கிய ஸ்தானம் உண்டு. அப்படி பெண் தெய்வமாக இறைவனை வணங்கக்கூடிய அந்த வழிபாடுதான் நவராத்திரி. ஒன்பது ராத்திரிகள் தேவியை மூன்று பாவத்திலே சரஸ்வதியாக, லக்ஷ்மியாக, துர்க்கையாக வழிபட்டு வெற்றி நாளை கொண்டாடுவது. நாங்களும் இங்கே அந்த நாளை கொண்டாட கொலு வைத்திருக்கின்றோம். வாருங்கள், ஒவ்வொன்றாக பார்ப்போம். நவராத்திரி கொலுவுக்கு பல தத்துவங்கள் சொல்லுவார்கள், கொலு வைப்பதற்கு பல அமைப்புகளை சொல்லுவார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு விதத்தில் நாங்கள் வைத்துள்ளது இப்படி. முளைப்பாரி, இது அம்மனை வேண்டி தானியங்கள் முளைப்பதற்கு முளைக்க வைத்த தானியத்தை அம்மனுக்கு சமர்ப்பித்தார். இங்கே விளக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு விளக்கு ஏற்றப்படும். அப்படி ஒன்பது இரவுகளும் ஒன்பது விளக்கு ஏற்றப்படும். இங்கே செட்டியார் செட்டியாரும் செட்டிச்சி அம்மாவும் இவர்கள் வியாபாரிகள். அவர்கள் தானியங்களோடு உட்கார்ந்திருக்கின்றார்கள். இது அஷ்டமங்கல பொருட்கள் அம்மனுக்கு படைக்கப்பட்டுள்ளது. அன்னபூரணி தேவி, அன்னபூரணி தேவி அன்னத்தோடு உட்கார்ந்திருக்கின்றார். இது பல்லாங்குழி, பல்லாங்குழி ஆட்டத்துக்கானது. இது மரப்பாச்சி பொம்மை, மரப்பாச்சி பொம்மை அலங்காரம் செய்து ஆணும் பெண்ணுமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. பாரம்பரியமான கொலுவிலே இந்த மரப்பாச்சி பொம்மைக்கு முக்கியமான இடம் உண்டு. மரப்பாச்சி பொம்மை இல்லாமல் ஒரு கொலுவே இருக்காது. அதுதான் அந்த கொலுவனுடைய ஒரு பாரம்பரியம். இந்த கொலு வைப்பதன் மூலமாக எத்தனையோ தொழிலாளர்கள், கலைஞர்கள் வாழ்க்கை பெறுகின்றார்கள். இந்த பக்கம் பார்த்தோம் என்று சொன்னால் அம்மன், இது துர்க்கை வடிவத்திலே வணங்கக்கூடியது. இது குடத்திலே அம்மனுடைய முகத்தை அமைத்து அழகாக அலங்காரம் செய்து எழுந்தருளச் செய்திருப்பது தீபம் ஏற்றி. இது அணையா தீபம், பத்து நாட்களும் அணையாமல் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய தீபம். இது மரப்பாச்சி விளையாட்டு பொருட்கள், மண் விளையாட்டு பொருட்கள், ஓலையில் முடைந்த விளையாட்டு பொருட்கள், மங்கள பொருட்கள். இது குலதெய்வம். கொலுவிலே அடுத்து முக்கியமான ஒரு இடம் குலதெய்வங்களுக்கு உண்டு. எங்களுடைய குலதெய்வங்கள் இச இசக்கியம்மன், மேற்கோடு இசக்கியம்மன், செண்பகத்தடி இசக்கியம்மன் என்று இசக்கியம்மன்கள் குலதெய்வமாக அமர்ந்திருக்கின்றார்கள். அடுத்து ஞானிகள். நம்முடைய கொலுவிலே சொல்வார்கள் ஒரு அறிவு, இரறிவு, மூவறிவு, நான்கறிவு, அப்படியே படிப்படியாக வைக்க வேண்டும் என்று. எங்களுடைய கான்செப்ட் படி ஓரறிவு, ஈரறிவு, எல்லா அறிவும் இறைவனுடைய அறிவு. ஆகவே ஞானிகளிலிருந்து துவங்கி இருக்கின்றோம். சுவாமி விவேகானந்தா, ராமகிருஷ்ண பரமஹம்சர், வள்ளலார் பெருமான், சாய்பாபா, ராமானுஜாச்சாரியார், புத்தர், காஞ்சி பெரியவர், சங்கராச்சாரியார் என்று ஞானிகள். அதற்கு மேல் ஆதிசங்கராச்சாரியருக்கு சனாதன தர்மம், பாரத கலாச்சாரம் மிகவும் கடமைப்பட்டுள்ளது. காரணம், பலவிதமான முறைகளிலே பரந்துபட்டு கிடந்த வழிபாட்டு முறைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து ஆறு வழிபாட்டு முறைகளாக உருவாக்கியவர் சங்கராச்சாரியார். ஷண்மத ஸ்தாபகர் என்று பெயர். ஷண்மதங்கள் என்றால் ஆறு மதங்கள். ஆறு மதங்களை ஸ்தாபித்தவர் சங்கராச்சாரியார். அவருடைய அந்த ஸ்தாபனத்தினுடைய கணக்காக நம்முடைய கொலுவும் ஆறு கான்செப்டுகளோடு அமைக்கப்பட்டிருக்கின்றது. இது முதல் கான்செப்ட், சக்தி வழிபாடு, சாக்தம், தாய் தெய்வம். இதிலே முழுக்க முழுக்க தாய் தெய்வங்களுக்கு தான் இடம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தாய் தெய்வ வழிபாடு சக்தி கலாச்சாரம், சாக்தம். பல்வேறு விதமான அம்மன் வடிவங்கள், கருமாரியம்மன் என்றும், சமயபுரம் மாரியம்மன் என்றும், பாலா திரிபுர சுந்தரி என்றும், வாராகி என்றும்,
சமயபுரம், ஐஸ்வர்யலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி,
ஐஸ்வர்யலட்சுமி என்றும் எல்லாம் பலவிதமான வடிவங்கள். இது மீனாட்சி கல்யாண காட்சி.
மாவடிவம்மன், ம் இருக்கட்டும்.
பிரம்மா விஷ்ணு சிவனை காண்கின்றோம்.
அங்காளம்மன்,
அங்காளம்மன்,
பெரிய பாலத்தம்மன்,
பெரியபாளையத்தம்மன், கன்னியாகுமரி பகவதி,
கன்னியாகுமரி, மூகாம்பிகை,
கொல்லூர் மூகாம்பிகை தேவி, மதுரை மீனாட்சி அம்மன்,
ஸ்ருங்கேரி சாரதா,
சிருங்கேரி சாரதா ஞானத்தினுடைய அடையாளம்,
திருவே
கருமாரியம்மன், திருவேற்காட்டு கருமாரியம்மன்,
துணி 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 இன்னொரு அப்புறத்து போய் அடிக்கி.
அஷ்டலக்ஷ்மிகள், லக்ஷ்மியினுடைய எட்டு பாவங்கள். அது வெங்கடாச்சலபதி பெருமானும் தாயார் அலமேலு மங்கை, காஞ்சி காமாட்சி அம்மன், லக்ஷ்மி நரசிம்மர், லக்ஷ்மி வராகர், ஹயக்ரீவர்.
அலமேலு, ஹயக்ரீவர்,
ஹயக்ரீவரும் லக்ஷ்மியும், நரசிம்மரும் லக்ஷ்மியும்.
சங்கரன்கோவில் கோமதி அம்மன்.
கோமதி அம்மன், பத்ரகாளி அம்மன், லக்ஷ்மி தேவி, துர்க்கை அம்மன், சரஸ்வதி தேவி, கணபதி பகவான். கணபதி பகவான் தான் கன்னி மூலையிலே அமர்ந்திருக்கின்றார். இது முழுக்க எங்களுடைய கொலுவில் சக்தி வழிபாடு, சாக்தம், ஷண்மதங்களிலே சாக்தம். இடம் கிடைத்த இடத்திலே குபேரரையும் வைத்துள்ளோம்.
வருணேதான் லக்ஷ்மி குபேரர்.
அது லக்ஷ்மி குபேரர். சங்கநிதி, பதுமநிதி என்று நிதிகளை தரக்கூடிய லக்ஷ்மி குபேரர். அன்பர்களே, அடுத்து நமது கான்செப்ட் வைணவம். அத்திவரதர், அப்படியே ஸ்ரீ மகாவிஷ்ணுவனுடைய விஸ்வரூப தரிசனம். ஆண்டாளும் கண்ணபிரானும் விஸ்வரூபத்திலே கீழே ஞானத்தை தேடி இருக்கக்கூடிய அர்ஜுனனை காண்கின்றீர்கள். இது பக்த மீரா, பெண் பக்தர்களில் சிறந்தவர் பக்த மீரா. தசாவதாரம், மகாவிஷ்ணு இந்த உலகத்தை பாதுகாக்க பரித்ராணாய சாதுனா விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. நல்லவர்களை காப்பதற்கும் தீயவர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் யுகந்தோறும் வந்துதிப்பேன் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த பத்து அவதாரங்கள் மல்சியம், மீன், கூர்மம், ஆமை, வராகம், பன்றி, நரசிங்கம், மனிதனும் மிருகமும் சேர்ந்தது, வாமனம் ஒரு சின்ன மனிதன், பரசுராமன் ஆசாபாசங்கள் கோபதாபங்களோடு கூடிய பரசுராமன், அடுத்து ஸ்ரீராமன் உத்தம புருஷன் எப்படி இருக்க வேண்டும் என்று அடையாளம் காட்டியவர், பலராமன் ஸ்ரீகிருஷ்ணன் பரிபூரணமான அவதாரம், அடுத்து கலியுக முடிவில் வர இருக்கின்ற கல்கி என்று பத்து அவதார காட்சிகள். இது கிருஷ்ணலீலையினுடைய
அதில் ஒரு அவதாரம் முழுவதுமா கண்ணன்.
பரிபூரண அவதாரமாகிய கண்ணபரமாத்மா.
சிறையில் பிறந்த கண்ணனை வசுதேவர் தலையிலே சுமந்து நந்த கோபருடைய வீட்டுக்கு கொண்டு செல்லும் காட்சி. வசுதேவகமன். பூதகை பூதனையினுடைய விஷப்பால் குடித்து அவளை கொல்லும் காட்சி. விரலோடு கட்டுண்ட தாமோதரன் என்று கண்ணனுடைய பலவிதமான காட்சிகள். ஒவ்வொரு வளர் பருவங்கள். காளிய நர்த்தனம். இது கம்சமர்த்தனம், கம்சனை கொல்வது. கம்சனை கொல்வதற்காகத்தான் முக்கியமாக இந்த அவதாரம் உருவானது.
ഗുരുവായൂർ.
இது குருவாயூரப்பன். குருவாயூரப்பா திருவருள் தருவாய் நீயப்பா. குருவாயூரப்பன். பாண்டுரங்கனும் ருக்குமணி தாய் ருக்குமாயி. இது கிருஷ்ணலீலை, கோபிகைகள் கூட்டத்தோடு. இது ஸ்ரீரங்கம் அனந்த சயனம்.
ரங்கநாதன்.
ரங்கநாத பெருமான் பாம்பிலே பள்ளி கொண்டிருக்கின்றார். அப்படியே கீழே வந்தோம் என்று சொன்னால் இது ராமாயண கான்செப்ட். அதே வைணவத்தினுடைய ஒரு பிரிவுதான் ராமாயண காட்சி. ராமாயணத்திலே சீதையை மீட்பதற்காக சேது பந்தனம், சேதுவிலே ராம ராமேஸ்வரத்திலே கடலிலே பாலம் கட்டக்கூடிய அந்த காட்சி. ஹனுமான் ராமலக்ஷ்மணர்களை தோளில் சுமந்திருப்பது, ஹனுமானை ராமன் அணைத்து கொள்வது என்று வைணவ காட்சிகள். அப்படியே மேலே வந்தோம் என்று சொன்னால் மூன்றாவது கான்செப்ட் சைவம். தமிழிலே சைவத்தினுடைய அடிப்படையானவர்கள் நால்வர்: திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்கவாசகர் என்று சைவ சமய குரவர்கள் நான்கு பேர்கள். அர்த்தநாரீஸ்வரர், நடராஜர், அண்ணாமலை ஐயனும் உண்ணாமலை நாச்சியார். பிரதோஷ காட்சி, பிரதோஷ வழிபாட்டு காட்சி. தேவர்களெல்லாம் பிரதோஷ தரிசனத்துக்காக நிற்கும்போது நந்தியினுடைய கொம்பு வழியாக இறைவனை காணக்கூடிய காட்சி.
இது தட்சிணாமூர்த்தி, கல்லால மரத்தின் கீழே இருந்து ஞானம் சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தி. அவருக்கு முன்னே சனகர், சனாதனர், சனத்குமாரர், சனந்தனர் நான்கு பேரும் இருக்கின்றார்கள். பைரவர். இது சிவனும் விஷ்ணுவும் ஒன்றாக காட்சியளிக்கக்கூடிய காட்சி.
சைவம் வைணவம்.
அது சைவம் வைணவம் இரண்டும் ஒன்றே என்று உணர்த்தக்கூடிய காட்சி. அந்த சைவமும் வைணவமும் ஒன்றே என்று உணர்த்தக்கூடிய பொருள்தான் சபரிமலை. அதை நாம் இங்கே வைத்திருக்கின்றோம். சபரிமலை ஐயப்பனும் மலைக்கு மாலையிட்டு பதினெட்டு படியேறி ஐயனை காண புலிகள் வாழும் காடு வழியாக போகக்கூடிய ஐயப்ப பக்தர்களை நாம் இங்கே காண்கின்றோம். கோவில்களில் தாய்மார்களுடைய ஒற்றுமை, பக்தி வளர்ச்சி இவற்றுக்காக வேண்டி கன்னியாகுமரி மாவட்டத்திலே சிறப்பாக நடக்கக்கூடிய திருவிளக்கு வழிபாடு. அதுபோல் அம்மனுக்கு செய்யக்கூடிய பூஜைகளிலே ஒரு சிறந்த பூஜை முளைப்பாரி எடுத்தல். மேளதாளங்களோடு பெண்கள் முளைப்பாரி எடுப்பார்கள். இங்கே முளைப்பாரி முளைப்பாரி முளைத்திருப்பதையும் காணலாம். அப்படியே வந்தோம் என்று சொன்னால் சைவ சித்தாந்தத்தினுடைய ஒரு அருமையான ஒரு அமைப்பு. பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்கள், பன்னிரு ஜோதிர்லிங்கங்கள். அதை நாம் இப்படி ஒரு கண்ணாடி அமைப்பு அமைத்து செய்து வைத்திருக்கின்றோம். முன்னே பனி ஆறு லிங்கங்கள் கண்ணுக்கு தெரிகின்றது. பின்னால் கண்ணாடி வழியாக மீதி ஆறு லிங்கங்கள் தெரிகின்றது. அப்படி இந்த முறை ஒரு சிறப்பு அமைப்பாக அமைத்தோம். இதுவும் எங்களுடைய குழுவிலே இந்த முறை அமைக்கப்பட்டது. அதுபோல இந்த வைணவ கொலு வைப்பதற்கு கொலு அந்த தட்டு தேடி அலைந்தோம். கடைசியிலே குன்னம்லாகம் சிவபுரம் அழிக்கால் ஆதிசிவன் கோவிலுடைய பக்தர்கள் அவர்கள் நடத்தக்கூடிய வெல்டிங் ஒர்க் ஷாப்பின் மூலமாக அருமையாக அந்த தட்டு செய்து கொண்டு தந்தார்கள். ஒரு இரவில் வேலை முடித்து அருமையாக செய்து கொண்டு தந்தார்கள். அதிலே வைத்திருக்கின்றோம். அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்த தருணத்திலே.
நாம் சாக்தம், வைணவம், சைவம் பார்த்தோம். இப்போது சௌரம். சௌரம் என்பது சூரியன். சூரிய மண்டலம்தான் நமக்கு எல்லோருக்கும் அடிப்படையானது. அந்த சூரிய மண்டலமும் சூரியனை நடுநாயகமாக கொண்டு இந்த உலகை இயக்கி கொண்டிருக்கக்கூடிய நவ கிரகங்கள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஏழு குதிரைகள் பூட்டிய தேர். அந்த ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் சூரிய நாராயணராக சூரிய பகவான் தினசரி பயணித்து நம்மையெல்லாம் அருட் அருட்பாலித்துக் கொண்டிருக்கின்றார். அந்த காட்சியை இங்கே அமைத்திருக்கின்றோம். சௌரம். அப்படியே இங்கே வந்தோம் என்று சொன்னால் காணபத்தியம். காணபத்தியம் என்பது கணபதி வழிபாடு. எல்லாவற்றுக்கும் முழு முதல் பொருளாக இருக்கக்கூடியவர் கணபதி. அந்த கணபதியினுடைய கான்செப்ட். காணபத்தியம் பார்த்து முடிந்தோம் என்று சொன்னால் கீழே கௌமாரம். கௌமாரம் என்பது முருகபெருமான். இங்கே பார்த்தால் தெரியும், ஆறு தாமரை மலர்களில் குழந்தையாக தவழ்ந்த ஐயன். இந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு பெண்கள், கார்த்திகை பெண்கள் வளர்த்தார்கள். அந்த ஆறு குழந்தைகளையும் சேர்த்து அன்னையானவர் ஒன்றாக தூக்கியதனால் ஆறு முகமும் பனிரெண்டு கரமுமாக ஆறுமுகன் தோன்றினார். அந்த ஆறுமுகன் அறுபடை வீடுகளுக்கு அதிபதியாக அருள்பாலிக்கின்றார். திருவேரகமும் திருத்தணியும் திருவாவினன்குடி செந்தூரும் பழமுதிர்ச்சோலை பரங்குன்றம் பரமன் அமரும் படை வீடாம். இந்த ஆறு படை வீடுகள் இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது.
சூரியன்.
அப்படியே அன்பர்களே, நம்முடைய இந்த ஆண்டு கொலுடைய கான்செப்ட் இப்படி அழகாக அமைந்திருக்கின்றது. ஆறு மதங்கள், ஷண் மதங்களை குறிக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாம் பார்த்தோம். இது நம்முடைய ஜே கே, எங்கள் வீட்டு மாஸ்டர் ஜெயகிருஷ்ணன் அவர்களுடைய தனி கான்செப்ட்.
இது நாகர்கோவில் பார்க்கம். அதிலே ஒரு விமானம் நிறுத்தப்பட்டிருக்கும். அதை சுற்றிய சாலை எல்லாவற்றையும் அவர் தன்னுடைய கற்பனையிலே வடித்திருக்கின்றார். இது காடு, யானைகள், புலிகள், சிங்கம் எல்லாமாக நடக்கக்கூடிய காடு. இது கடலுக்குள்ளே உள்ள உயிரினங்கள். டால்பின் குதித்து சாடக்கூடிய காட்சி. இது ஜே கே. நமது கான்செப்ட் விழாக்கள், கொண்டாட்டங்கள். நமது சனாதன தர்மம் மனித வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தருவதற்கு பலவிதமான கொண்டாட்டங்களை அமைத்திருக்கின்றது. கொண்டாட்டங்களுடைய எல்லாம் ஆனந்தமான கொண்டாட்டம் என்பது திருமண கொண்டாட்டம். உறவினர்கள் எல்லாம் சூழ பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் வந்து பெரியவர்களும் ஞானிகளும் வாழ்த்த நடக்கக்கூடிய திருமணம். திருமணம் என்பது ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தங்களுடைய வாழ்க்கையில இணைவதற்காக அமைக்கப்பட்டதல்ல. இரண்டு குடும்பங்கள், இரண்டு ஊர்கள் ஒன்றாகக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. அது மங்களமான நிகழ்ச்சி. மந்திரங்கள் மேளதாளங்கள் முழங்க திருமணம் நகரக்கூடிய அந்த காட்சியை நாம் இங்கு பார்க்கின்றோம். உறவினர்கள் சூழ நிற்கக்கூடிய காட்சி. திருமணம் என்றால் விருந்தில்லாமலா? கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம். அற்புதமாக கல்யாண சமையல் விருந்து. திருமண வாழ்க்கையினுடைய அடுத்த ஆனந்தம் சீமந்தம். பெண்ணுக்கு உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து சீமந்தம் செய்து பலவிதமான உணவு சாதங்களை கொடுத்து சீமந்தம் கொண்டாடக்கூடிய காட்சி. ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையினுடைய அடுத்த கட்டம் என்பது படிப்பு. படித்து வாழ்க்கையிலே முன்னேற வேண்டும். இங்கே அந்த பள்ளிக்கூட வகுப்பறை காட்சி இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. படிப்பு முடிந்து வேலை. இங்கே பிருந்தாவனத்திலே வசிக்கக்கூடியவர்கள் நாங்கள் பாரம்பரியமான சித்தவர்ம மருத்துவம் செய்யக்கூடிய காரணத்தால் அதனுடைய குருவாகிய அகஸ்தியர் மாமுனிவரும் லோபாமுத்திரை அம்மாளும். இது பதினெட்டு சித்தர்கள். இது தன்வந்திரி பகவான். மருத்துவர்கள் படித்து முடிந்து அடுத்து மருத்துவத்துக்கு வர வேண்டும். இது கல்வம், மருந்து அரைக்க பயன்படுத்தக்கூடியது கல்வம், பலவிதமான வடிவத்திலே. இது பனை ஓலை சுவடி. பழைய காலத்திலே மருந்து முறைகளெல்லாம் இந்த ஓலைச்சுவடியிலே தான் எழுதப்பட்டிருக்கும்.
இது கோகர்ணம் மருந்து, குழந்தைகளுக்கு மருந்து கொடுப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது. அந்த பொருட்கள் இங்கே வைக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மருத்துவ தொழிலில் இருப்பதனால் மருத்துவத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றோம். ஜே கே சங்கீதம் படிக்கின்றார். ஆகவே சங்கீத மும்மூர்த்திகள் சங்கீத மும்மூர்த்திகள் என்று புகழப்படக்கூடிய தியாகராஜ சுவாமிகள், முத்துசாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரிகள், இவர்கள் மூன்று பேரையும் இங்கே வைத்திருக்கின்றோம். இப்படி இந்த ஆண்டு கொலு இப்படிப்பட்ட அமைப்புகளோடு சிறப்பாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. பின்னால் காணக்கூடிய மீன் தொட்டி கொலுவில் உள்ளதல்ல, அது இங்கே பதிவாக இருக்கக்கூடியது. இந்த கொலு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடம் ஒரு பத்தாயம், பழைய காலத்தில் உள்ள பத்தாயம். அதை எங்கள் வீட்டில் நாங்கள் பத்திரமாக வைத்திருக்கின்றோம். எதிர்காலத்திலே இந்த பத்தாயம் என்ற பொருளெல்லாம் காட்சியிலே இருக்கும் என்று தெரியவில்லை, ஆகவே அதை வைத்திருக்கின்றோம்.
தெய்வமே போற்றி, ஓம் கருணை
அப்படி அருமையாக கொலு அமைத்திருக்கின்றோம்.
ஓம்
நாங்கள் அமைத்திருக்க கொலுவை உங்களுக்கெல்லாம் காட்டி தந்திருக்கின்றோம்.
போற்றி, ஓம் கிரிசையே போற்றி,
இதை நேரில் காண வேண்டும் அனைவரும், அதுதான் எங்களுடைய விருப்பம்.
ஓம்
தினமும் மாலை ஆறு மணிக்கு பிறகு பூஜை நடைபெறும்.
போற்றி, போற்றி, ஓம் குலத்தை காப்பாய்,
பஜனைகள், திருவாசக பாராயணம் என்று ஆன்மீக நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
ஓம் குற்றம் போற்றி, ஓம் கோமதியே
எல்லா இதை பார்க்கக்கூடிய அன்பர்கள் முடிந்தால் தங்களுக்கு வர வசதி உண்டு என்று சொன்னால் கண்டிப்பாக ஒரு தடவை எங்களுடைய பிருந்தாவனத்துக்கு வந்து இந்த கொலுவை பார்வையிட்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய வேண்டுகோள்.
சாபம்
ஏனென்று சொன்னால் இது போன்ற கலாச்சார நிகழ்வுகளை, பண்பாடுகளை நாம் வளர்க்க வேண்டும்.
சிறுநகை போற்றி,
அப்படி வளர்த்து நாம் எதிர்காலத்தில் நம்முடைய புதிய தலைமுறைக்கு இதை கொடுக்க வேண்டும். ஆகவே இதை காணக்கூடிய அன்பர்கள் குடும்பத்தோடு குழந்தைகளோடு வருகை தந்து எங்களுடைய இந்த நவராத்திரி கொண்டாட்டத்திலே கலந்து கொள்ள வேண்டும்.
போற்றி, சோதனை தங்கதிர் முகத்தவளே
முடிந்தவர்கள் பஜனை பாடலாம், பாடல் பாடலாம், எல்லா வசதியும் இங்கே இருக்கின்றது. அனைவரையும் எங்களுடைய பிருந்தாவனம், கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை மேற்கோடு வலியவிளை பிருந்தாவனம் இல்லத்திலே அழைக்கின்றோம். இதே போல இதே வலியவிளையில் சாலைக்கு பக்கத்திலே எங்களுடைய தம்பி எம் என் கிரீஷ் அவர்களுடைய வீடு இருக்கின்றது, ஸ்ரீகிருஷ்ண பவனம். அங்கேயும் கொலு வைக்கப்பட்டிருக்கின்றது.
ஓம் இந்தனே
இரண்டு வீடுகளிலும் வந்து இந்த கலாச்சார நிகழ்விலே எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும்.
ஓம் பகவதியே பவானியே போற்றி. ஓம் பசுபதி நாயகியே போற்றி.
இரண்டு வீட்டில் உள்ளவர்களையும் உங்களுடைய சந்தோஷத்திலே எங்களையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.
ஓம் பாக்கியம் தருவாய் போற்றி. ஓம் பசித்த மாதரியே போற்றி. ஓம் புயங்களை போக்காய் போற்றி.
இத்தனை நேரம் வீடியோவோடு என்னோடு பயணித்த அனைவருக்கும் மக மகிழ்ச்சி, மனமார்ந்த மகிழ்ச்சிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
புகழினை பிறப்பாய் போற்றி. ஓம் பூமிகளின் துர்கா போற்றி. பொற்கொடி முகத்தவளே போற்றி.
மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
ஓம் போர் மடமையே அளிப்பாய் போற்றி. ஓம் மகிஷாசுர மர்த்தினியே போற்றி.
வாழ்க வளமுடன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.
ஓம் மாதங்கியே போற்றி.
வணக்கம். உங்கள் HareeshMecoDeN's.
ஓம் மலைமகள்.